Hi, welcome to our channel. இன்னைக்கு ரொம்பவே ஹெல்தியான பருப்பு அடை தோசை தான் பண்ண போகிறோம். இது அவ்வளோ ஹெல்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? இதுக்கு வந்து அந்த கரண்டி தாங்க அளவு. இதில் ஒன்றரை கரண்டி வந்து கடலப்பருப்பு துவரம்பருப்பு போட்டுக்கிறேன். ஒரு கரண்டி உளுந்தம்பருப்பு, அரை கரண்டி பச்சரிசி போட்டு நைட்டே ஊற வச்சுருங்க. காலையில் வந்து அதை நல்லா கழுவிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக ஒரு ஒரு ஸ்பூன் ஜீரகம், சோம்பு, ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, அப்புறம் ஒரு அஞ்சாறு காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு கொஞ்சமாக பெருங்காயம் மட்டும் சேர்த்துட்டு இதை அப்படியே கூட நீங்கள் தோசையாக ஊற்றினா ஊற்றிக்கலாம். எனக்கு இந்த வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லியெல்லாம் பொடுசாக அரிஞ்சு போட்டால் ரொம்ப பிடிக்கும். அதனால நான் அப்படி அரிஞ்சு போட்டுக்கிறேன். நீங்கள் வேணும்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். தோசையாக இதை இப்படி ஊற்றணும்னு வச்சுக்கோங்களேன், அந்த வெங்காயம் வாயில் கடிப்படும் போது சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு சைட் டிஷ்ஷாக வந்து தேங்காய் சட்னியே சூப்பராக இருக்கும். பட் நான் டிஃப்ரெண்ட்டாக நூக்கல் சட்னி வைக்கலான்னு சொல்லிட்டு தான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தேன். நூக்கல் வந்து நல்லா மேலே இருக்க தோலெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி உரித்து எடுத்துக்கலாம், க்ளீன் பண்ணிக்கலாம். க்ளீன் பண்ணிட்டு பொடுசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வேகும். நல்லா பொடுசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. தக்காளி, சின்ன வெங்காயம், பூண்டு இதெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஒரு பேனில் வந்து ஆயில் விட்டுட்டு கடலப்பருப்பு ஒரு ஸ்பூன், துவரம்பருப்பு சி உளுந்த பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கலாம். போட்டு நல்லா தாளிப்பு கொடுங்க. அது கொஞ்சம் வதங்கவும் அதுக்கப்புறம் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, அஞ்சாறு காஞ்ச மிளகா, கருவேப்பிலை எல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கவும் நான் நூக்கல் போட்டுக்கிறேன். ஏன்னா நூக்கல் முதலே போட்டால் தான் கொஞ்ச நேரம் வேகும். வேணா வெந்தால் தான் பச்சை வாடை போகும். அதனால் ஃபஸ்ட்டே நூக்கல் சேர்த்துக்கிறேன். தக்காளி போட்டு அதுக்கப்புறம் வதக்கிக்கிறேன். தக்காளி வந்து புளிப்பு டேஸ்ட்டுக்காக தான் போடுறது. சில பேர் தக்காளிக்கு பதிலாக புளி போடுவாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு என்ன வேணுமோ போட்டுக்கோங்க. கொஞ்சமாக உப்பு, கொத்தமல்லியெல்லாம் போட்டுட்டு அப்பப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஊற்றி மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா வேக விடுங்க. நல்லா வேகட்டும். நல்லா வேகவும் நல்லா வதக்கி இறக்கிட்டு கொஞ்ச நேரம் ஆற விட்டுக்கலாம். நல்லா ஆறவும் மையாக அரைச்சி எடுத்துக்க வேண்டியதான். இப்போ சட்னிக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துட்டா சட்னி ரெடி ஆயிரும். கடுகு உளுந்தம் பருப்பு, கருவேப்பிலை போட்டு நல்லா தாளிச்சிக்கலாம். நல்லா முருக விட்டுருங்க கருவேப்பிலையை. அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லா தாளிப்பு போட்டு அதில் கொட்டிக்கங்க. இப்போ தோசை ஊற்ற போகிறோம். இரும்பு கல்லில் ஊற்றினா தோசை சூப்பராக வரும். நீங்கள் எதில் வேணால் ஊற்றிக்கிங்க. இந்த தோசை வந்து ரொம்ப பேப்பரெல்லாம் இழுக்க வராது, கொஞ்சம் கனமாக தான் வரும். பட் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. அதுலேயும் நம்ம அந்த வெங்காயம்லாம் போட்டோம்னா அந்த வாயில் வெங்காயம் கடிப்படும் போது டேஸ்ட்டு அவ்வளோ அருமையாக இருக்கும். நல்லா ரெண்டு பக்கம் பெரட்டி பெரட்டி போட்டு கீ இல்லைனா நெய் எது வேணால் விட்டுக்குங்க. நல்லா பெரட்டி போட்டு நல்லா வேக வச்சு எடுங்க. இந்த சட்னி நூக்கல் சட்னியோட வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டும் அவ்வளோ சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது மாதிரி ரெசிபிக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.